அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தூத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவேன் இன்றைய நாளிலும் நான் யாரிடமும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தலையை உயர்த்தும்படியாய் உம்மிடத்தில் வேண்டிக்கொள்கிறேன் கொள்கிறேன் என் படிப்பு என் வியாபாரத்தில் என் வேலையிடங்களில் என்னை நீர் கனப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இன்றைய நாளிலும் தேவரீர் என்னோடு கூட இருந்து சகலத்தையும் நன்மைக்கேதுவாக மாற்றி நடத்தி தரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவை ஆண்டவரை ஸ்தோத்தறி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்